அந்த நடிகையின் இடுப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஓப்பனாக சொன்ன பிரபலம். சிம்ரன் குறித்து keerthi suresh கூறியுள்ள தகவல் வைரலாகி இருக்கிறது. தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகைகளில் ஒருவராக வலம் வருபவர் keerthi suresh. தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளிலும் பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தமிழில் விக்ரம் பிரபு நடித்த இது என்ன மாயம் திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். ரஜினி முருகன், தொடரி, ரெமோ, பைரவா, தானா சேர்ந்த கூட்டம் உள்ளிட்ட திரைப்படங்களில் முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்தார். அண்மையில் உதயநிதி ஸ்டாலினுடன் இணைந்து மாமன்னன் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த நிலையில் அண்மையில் இவர் அளித்த பேட்டி ஒன்றில் நடிகை சிம்ரனை தனக்கு பிடிக்கும், அவரது நடனம் தனக்கு பிடிக்கும், சிம்ரனின் இடுப்பு மிகவும் பிடிக்கும் என்று தெரிவித்திருந்தார். இந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. இந்த பேட்டி சிம்ரன் பிறந்த நாள் சமயத்தில் எடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது keerthi suresh சிம்ரனை பத்தி பேசியிருக்கிற இந்த தகவல் வைரலா போயிட்டு இருக்கு. சோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.